ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் rottukadai சுவையில் thakkali chutney எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இந்த சட்னியோட சுவைக்கு பத்து இட்லி கூட சாப்பிட்லாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ இந்த சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நல்லா பெரிய சைஸ் வெங்காயத்தை ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஆறு பல் பூண்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும், அது வரையும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வர வரையும் வதக்கிட்டு இப்போ இது கூடவே ஒரு எட்டு காய்ந்த மிளகாயை சேர்த்துக்கலாங்க. அதாவது வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாயை கூட குறைச்சி பார்த்து சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு இந்த காரம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போது இந்த வெங்காயம் பூண்டு வரமிளகாய் இந்த அளவுக்கு வதங்கி வர வரையும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு நல்ல பெரிய தக்காளியை, நாட்டு தக்காளி, பழுத்த தக்காளியை பார்த்துட்டு ஒரு ஐந்து தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு வெங்காயம் குறைவாக இருக்கணும், தக்காளி வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒரு ஐந்து பெரிய தக்காளி, நாட்டு தக்காளியை பார்த்து எடுத்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். இப்போது இந்த தக்காளி வதங்கி வர்றதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கும் சேர்த்து இப்போவே உப்பு சேர்த்துடுறேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்க்கும்போது தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் மூடி போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏழு டு எட்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இடையில் வந்து கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு வேக வைக்கும்போது தக்காளி வந்து சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு குழஞ்சி நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்ட பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு இது சேர்க்கும் போது நல்லா சுவையாக இருக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. இது ஒரு ஐம்பது கிராம் இருக்குங்க. சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிட்டு அப்படியே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த தக்காளியோட இந்த பொட்டுக்கடலை சேர்த்து சட்னி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. கலந்துட்டு அடுப்பை அணைச்சிட்டு ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஆற வச்சதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு முறை இந்த சட்னி அரைச்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ சுவையாக இருக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மிக்சி ஜாரை அரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து இது கூடயே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக சட்னி வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துட்டு அதுக்கு தகுந்தாப்பில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டால் இன்னும் நல்லா சுவையாக இருக்குங்க. ஒரு தாளிப்பு கரண்டையில் எண்ணெய், கடுகு, சீரகம், உளுந்து சேர்த்துட்டு ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிச்சிட்டு அப்படியே கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி தக்காளி சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இதை பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்குங்க. சுட சுட நாலு இட்லி வச்சுட்டு ஒரு ரெண்டு கரண்டி சட்னியை வச்சுட்டு அப்படியே தொட்டு சாப்பிடும்போது பத்து இட்லி கூட சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சதுன்னா Sarguna Samayalukku subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.